திருச்சியை சேர்ந்தவர் கணேசன். இவர் கம்ப்யூட்டர் நிறுவனம் ஒன்றில் ஊழியராக வேலை பார்த்துட்டு வராரு. இவருடைய ஒய்ஃப் நேம் மேனகா. இவங்களுக்கு 9th standard படிக்கும் 2 மகன்கள் இருக்காங்க. கடந்த சில வருஷமாவே கணேசன் குடும்பத்தை சரிவர கவனிக்காமலே இருந்தாரு. தன்னுடைய ரெண்டாவது பையனுடைய உடம்பு சரியில்லாத போது கூட கணேசன் கண்டுக்கவே இல்லை. கணேசனுடைய இந்த செயலால கணவன் மனைவிக்கு இடையே அடிக்கடி தகராறு ஏற்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம கணேசனுடைய நடவடிக்கையில மாற்றம் தெரிய ஆரம்பிச்சது. செல்போன்ல தனியா பேசுறதும் நைட்டு வீட்டுக்கு வராம அங்கேயே தங்கிறதும் மேனகாக்கு சந்தேகத்தை ஏற்படுத்துச்சு. இதனால தன்னுடைய கணவனுடைய நடவடிக்கைகளை கவனிக்க ஆரம்பிச்சாங்க மேனகா. அப்போதான் கணேசனுக்கும் துறையூர் பள்ளியில பணிபுரியும் ஒரு பெண்ணுக்கும் கள்ள தொடர்பு இருப்பது தெரிய வந்தது. கணேசனுடைய செல்போனுக்கு வந்த SMS மூலமா அந்த பெண்ணுக்காக ஃபோன் பில், இன்சூரன்ஸ் பாலிசி போன்றவற்றை கண்ணன் கட்டுவதும் தெரிய வந்தது. அந்த பெண் யாரு அப்படின்றத கண்டுபிடிக்க முடிவு செஞ்சாங்க மேனகா. தன்னுடைய மகன் கூட துறையூர்ல இருக்கிற அந்த பொண்ணுடைய வீட்டுக்கு போனாங்க மேனகா. அங்க இப்போ சம்மர் ஹாலிடேஸ்ன்றதுனால அந்த பெண் பெங்களூர்ல இருக்கிற அவங்களுடைய ரிலேஷன் வீட்டுக்கு போயிருந்தாங்க. அந்த பெண் வீட்டு கதவுல பூட்டப்பட்டிருந்த பூட்டை உடைச்சி உள்ள போய் பார்த்தாங்க மேனகா. தன்னுடைய வீட்டில் இருக்கிற பொருட்களை போல எல்லா பொருட்களும் இருக்கிறத பார்த்து ரொம்பவே அதிர்ச்சி அடைந்தாங்க. எப்படியும் கணவனுடைய கள்ளக்காதலியை பிடிக்கணும் அப்படின்னு முடிவு செஞ்ச மேனகா தான் மகன் கூட அங்கேயே தங்கிட்டாங்க. 2 நாள் கழிச்சு அந்த பெண் பெங்களூர்ல இருந்து வீட்டுக்கு வந்தாங்க. அப்போ கதவு பூட்டு உடஞ்சிருக்கிறத பார்த்து ரொம்பவே அதிர்ச்சி அடைந்தாங்க. அப்புறம் கதவை திறந்து உள்ள போகும்போது மேனகாவும் அவங்களுடைய மகனும் சேர்ந்து சரமாரியா அடிச்சாங்க. அந்த பெண்ணுடைய அலறல் சத்தம் கேட்டு ஓடி வந்த அக்கம் பக்கத்தினர் மேனகாவையும் அவங்களுடைய மகனையும் திருடன்னு நினைச்சு செமையா அடிச்சு உதைச்சாங்க. இந்த தகவல் அறிஞ்சு போலீஸ் சம்பவ இடத்திற்கு வந்து நடத்திய விசாரணையில கணேசனுடைய கள்ளக்காதல் விவகாரம் தெரிய வந்தது. கணேசன் தன்னுடைய தப்பை ஒத்துக்கிட்டு மேனகா கிட்ட மன்னிப்பு கேட்டாரு. இதை அடுத்து 2 பேருமே மகன் கூட வீட்டுக்கு போனாங்க. இந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இது மாதிரி துரோகம் செய்கிற கணவன்மார்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்கன்ட்டு கமெண்ட் பாக்ஸ்ல போய் கமெண்ட் பண்ணுங்க. நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.